ഇതാണ് നമ്മളെ ബിരിയാണി ഹബിൻ്റെ മൂടിയാണ് ഗൈ നമ്മൾ ആ ബിരിയാണി വാങ്ങിയിട്ടുണ്ടായിരുന്നു അപ്പോൾ ബിരിയാണി ഹബിൻ്റെ ഇത് അല്ല മൂടിയാണ് ഇത് ഇത് കണ്ടെയ്നറാണ് അതിൻ്റെ ഇനി നമ്മൾ ഇത് പൊട്ടിച്ച് ഇട്ടിട്ട് നമ്മളൊന്ന് ടേസ്റ്റ് വെച്ചാലോ ആദ്യം നമ്മൾ ചെറിയ മൂടി அத்தம்பி செல்ல ஐ லவ் கிட்டியோ गाइस லைக் பண்ணுங்க நம்ம புன்னியாவை வலிக்கா நிக்கின்றே அங்கன गाइस நமக்குதா சின்ன பார்க்க அங்கன நம்ம இத எடுக்க போறே கையில அங்க பா கேமராமேன் அன ஆக்கனே வரட்டும் மொடி இந்த போன்

அமி எங்களண்டே நமக்கு ஒரு லைக் குடுங்க பக்கா லெட்டேஸ் ஸ்லைடிங் மாதிரி பாய் குடுவரே போளே ஏன அப்போதே இல்லை ரெயா బిర్యானி வேண்ட இருக்கே கேட போய் வாங்க బిర్యானி ஹப் போய் வாங்க